வணக்கம். இப்போ ஜப்பானில் ஜெயிலர் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன். நல்ல படம், நல்ல ஜப்பானீஸ் சப்டைட்டில், ரொம்ப exciting.
Hi friends, welcome to Rajini Arumugam. superstarrajinikanth நடிப்பில் வெளியாகி மெகா பிளாக் பஸ்டர் படமான ஜெயிலர் படம் இப்போ ஜப்பானில் நேற்று, அதாவது 21ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருக்குங்க. அங்கும் பெரிய வரவேற்பு, பயங்கரமான வரவேற்பு கிடச்சிருக்கு. இதுக்கு நடுவில் வந்து ஏகப்பட்ட தேட்டர்ஸில் வந்து அங்கேயும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் இங்கே இருக்கிற கூமட்டிகள் வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சன் தரப்புலேருந்து காசு கொடுத்தா தான், யாராச்சும் காசு கொடுத்தா பேசுவாங்க, இந்த படத்தை பற்றி ஆகா ஓகோன்னு புகழ்வாங்க. அப்படித்தான் வந்து மற்ற படத்துக்கெல்லாம் புகழ்ந்துட்டு இருக்காங்க. ரஜினி படத்துக்கு, தலைவர் படத்துக்கு அது தேவையில்லையே. இது தலைவருக்கு மட்டுமே தொடர்ந்து நடக்குது. வடை சுடுறவனைத்தான் வந்து ஆகா ஓகோன்னு வடை சுடுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தலைவரோட முத்து படம் தான் வந்து ஜப்பான் மொழியில் வசூல்லேயே வந்து பெரிய இடத்த பிடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல வருஷமாக வந்து எந்த தமிழ் படமும் இந்த இது வரைக்கும் வந்து இந்த சாதனையை பண்ணதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ட்ரிபிள் ஆர் படம் தான் வந்து முத்து சாதனையை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. மற்றபடி வந்து எந்த தமிழ் படமும் இது வரைக்கும் வந்து முத்து படத்தோட சாதனையை வந்து இது வரைக்கும் பிரேக் பண்ணவில்லை. ஸோ ஜெயிலர் படம் முத்துவோட பயங்கரமான சாதனை பண்ணுன்னு நம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
பாருங்கள், ஜெயிலர் சிறப்பு புத்தகம் மற்றும் ஜெயிலர் கிளியா புக்மார்க் மற்றும் ஜெயிலர் ஸ்பெஷல் போஸ்ட் கார்டு. ஜப்பானில் தலைவா அலப்பறை இனிதான் ஆரம்பம். மனசினாயோ.